ஆனால் என்ன, ஏன் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஹேர் ஸ்பா அப்படின்றது ஒரு இப்போ நம்ம முகத்துக்கு எப்படி மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணால் ஒரு ஈரப்பதம் கிடைக்குதா, அன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஸ்கின் ட்ரை ஆகாமல் ஒரு பாதுகாப்பாக இருக்கா, திரும்பி அடுத்த டைம் என்ன பண்ணுறோம், ஃபேஸ் வாஷ் பண்ணுறவரைக்கும் அந்த ஸ்கின் வந்து சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. அடுத்த டைம் நான் சொல்லுது, அடுத்த நாளோ அடுத்த நாளோ இல்லை அடுத்த டைம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இது வந்து அன்னன்னைக்கு கொடுக்கக்கூடிய நம்ம மாய்ஸ்சர். இந்த ஹேர் ஸ்பால நம்ம மூணு விதமாக பிரிக்கலாம். அது ஸ்கின்னுக்கு எப்படியோ அதே போல் ஹேருக்கும் ஒரு மாய்ஸ்சர் தேவை. மாய்ஸ்சர் இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஹேர் வந்து பார்க்கறதுக்கு அழகாக பளபளப்பாக தெரியும். இப்போ இந்த ஸ்பா வந்து ஸ்ட்ரக்சரை மாற்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருட்ட முடிய நீட்ட முடியா மாற்றாது, வேர்வி ஹேரை மாற்றாது. உங்கள் ஸ்ட்ரக்சர் அப்படியே தான் இருக்கும். எனக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், இவங்களுக்கு ஒன்று, இவங்களுக்கு ஒன்று, இவங்களுக்கு ஒன்று, ஒவ்வொரு ஹேருமே வேறு வேறு ஸ்ட்ரக்சரில் இருக்கும். எங்கள் ஒரு கிளைண்ட்டை பாருங்கள், நல்லா இப்படி சுருள் முடியாக இருக்கும். அந்த ஹேரை ஒரு பாதுகாப்பான வளையமாக வச்சு பார்க்கறதுக்கு பளபளப்பாக வைக்கிறது மட்டும்தான் ஸ்பாவுடைய வேலை. அந்த சுருட்ட முடிய நீட்ட முடியாக்குறது வேலை இல்லை. இப்போ.